ஜீரா நீர் vs தனியா நீர், உடல் எடையை குறைக்க எது சிறந்தது? சீரகம், மல்லி ரெண்டையுமே தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம்னா வெயிட் குறைவதை கண் கூட பார்க்கலாம். ஜீரா நீர் வந்து வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும், செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதே டைம்ல மல்லி நீர் வந்து ஹார்மோன் குறைபாட்டை சரி பண்ணும். இருந்தாலும் வெயிட் லாஸுக்கு எது நல்லது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். ரெண்டுமே வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்க வந்து ஆஹ் ஜீரகம் அந்த தண்ணீருக்கு பாத்தீங்கன்னா அதை ஊற வச்சு இல்லைன்னா வேக வச்சு அந்த சீரக விதைகள் இருந்து தயாரிக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல பாத்தீங்கன்னா அந்த சேர்மங்கள் செரிமானத்தை வந்து துரிதப்படுத்துது, வளர்சிதை மாற்றம் அதிகரிக்குது. இதனால உடம்புல பாத்தீங்கன்னா அதிக கேலரிஸை எரிக்கிறதுக்கு வழிவகுக்குது. இதன் மூலமா அதிக எடை இழக்கப்படுது. ஆக்சிஜனேற்றி நிறைந்த சீரக நீர் உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றும், மேலும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. சீரக நீரை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்துல சர்க்கரையோடைய அளவு கட்டுப்படுத்தப்படுது. இது திடீர் பசியை தடுக்கும். வெயிட் லாஸுக்கு தேவையான கலோரி பற்றாக்குறையை பராமரிக்க உதவுது. இதுல வந்து கேலரிஸ் இல்லை, ஸோ தயக்கமின்றி இதை குடிக்கலாம். கொத்தமல்லி விதைகளை ஊற வச்சோ இல்ல அதை வேக வச்சு தயாரிக்கக்கூடிய தனியா தண்ணீர் இன்னொரு பயனுள்ள எடை மேலாண்மை பானம். இது வந்து என்ன விதமான நன்மைகளை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இதுல நார் சத்து அதிகமாவே இருக்குங்க. இது சீக்கிரமா வயிறு ஃபில்லான ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்கும். அதிகமா சாப்பிட்றதை தடுக்கும். வீக்கத்தை குறைக்கிறதுக்கு அந்த தனியா தண்ணீர் வந்து வீக்கத்தை குறைக்க உதவி பண்ணுது. இதுல டயூரிக்கும் இருக்கு. ஸோ வெயிட்டை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும். வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. ஆஹ் இது வந்து அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கு. இது கொழுப்பு இழப்பை உருவாக்குது. ஹார்மோனை சமநிலைப்படுத்துது. ஹார்மோன் ஏற்ற இறக்க எடை அதிகரிப்பை அதிகரிக்குது. தனியா தண்ணீர் வந்து ஹார்மோன் அளவை ஒழுங்குபடுத்துது. குறிப்பா பெண்களுக்கு வரக்கூடிய ஹார்மோன் ஏற்ற இறக்க பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு வாரத்துல ரெண்டுல இருந்து மூன்று நாட்கள் எடுத்துக்கலாம். இதுல நுண்ணுயிர் எதிர்ப்பு, ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருக்கிறதுனால கல்லீரலையும் சுத்தப்படுத்துது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.